ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, ஆதிபத்தியம் உண்டு. காரகத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா அதோட குணாதிசயங்கள். ஆதிபத்தியம் அப்படிங்கிறது லக்னத்துலேருந்து எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதுக்கு உண்டான ஆதிபத்தியத்தை அந்த கிரகம் கொடுக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்கு காரகன், எல்லாத்துலேயுமே ஒரு ஜாலி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நம்மளோட லக்னத்துல இருந்தால் ரொம்ப விசேஷம், ரெண்டாம் இடத்துல இருந்தால் விசேஷம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஆதிபத்தியம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள் ரிஷபராசியில பிரயாணம் பண்ண போறார். ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவரோட ஆட்சி பெற்ற வீடு ரிஷபம், துலாம், இந்த ரெண்டு வீடும் சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்ற வீடுகள். அந்த வகையில் அவரோட சொந்த வீட்டுக்கே வந்து ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் சொல்லுவோம் பத்தில, அந்த கிருத்திகை நட்சத்திர சாரத்துல சஞ்சாரம் பண்றார். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சுப கிரகங்கள், ஏ கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது ஏ பி அப்படின்லாம் இருக்குது கிரகங்களோட கிரகங்களோட பார்ட்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த ஏ அப்படின்னா குரு, சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து இந்த கிரகங்கள், சுப கிரகங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதனும் சுபம்தான், புதன் சுக்கிரன் எல்லாமே சுப கிரகங்கள் தான். ஆனால் ஏ டீம் பி டீம், அருளணி பொருளணின்னு இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து சந்திர பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரக்காலில் டிராவல் பண்ணுறார். கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள்.
என்ன இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது அவர் ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவருக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு ராசி. எப்போவுமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ராஜான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ரிஷபராசியில் அவர் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு ராஜாவாக உலா வரப்போகிறார். இப்போது இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதம். ஏன்னா சுகாதிபதி பாக்யாதிபதி. சுகங்கள் ஆயிரம் இருந்தாலும் பாக்கியம் வேணும். பாக்கியம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கரெக்டாக காசை சாப்பிட முடியும், பணத்தை அதுங்க முடியும், கடிச்சு கடிச்சு தங்கத்தை அதுங்க முடியும்? முடியாது. அப்போ இந்த சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் இதே சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். ஸோ இரண்டு ஆதிபதியமும் உங்களுக்கு அற்புதம். ஆக இந்த கலத்திரக்காரகன் அப்படிங்கும் போதே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரகன் உங்களுக்கு வந்து சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமா அமைந்து அமைந்தது உங்களுக்கு அதிர்ஷ்டம். அந்த வகையில் அவர் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துல இருந்தார். மூன்றாம் இடம் உங்களோட முயற்சிகள் எல்லாம் சாதகமாக்கினார். ஒரு வீரியத்தை கொடுத்தார், ஒரு தைரியத்தை கொடுத்தார், எடுக்கிற காரியங்களில் ஒரு தெளிவை கொடுத்தார், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உயர்வு எல்லாமே கிடைச்சது. தொழிலாபுரம் பரவாயில்லை. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு நேரம், அவங்க பேசுகிறதெல்லாம் டக்குன்னு பப்ளிசிட்டி ஆச்சு. இந்த மாதிரிலாம் நல்ல ஒரு முன்னேற்றம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். நாலாம் இடம் ஆட்சி, சுகாதிபதி சுகஸ்தானத்திலே ஆட்சி அமைக்கிறார். அற்புதம். இப்போ என்ன அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உத்தியோகம் நிமித்தமாக வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் உண்டா. உத்தியோகத்துக்காக ஃபாரின் போகணும் அப்படின்னு டக்குன்னு போயிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்துக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பெரியவங்க, மூத்த வயதை சேர்ந்தவர்கள், ஆன்மீக பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இந்த நேரத்தில் யாராக இருந்தாலுமே உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. உறவினர்களுக்காகவே நீங்கள் ரொம்ப அவங்களோட வீட்டு விசேஷங்களை கலந்துக்கிறது, உங்கள் வீட்டு விசேஷங்களை அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக ஈடுபாடு பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப விசேஷம். அதேமாரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதில் கலந்துக்கிறதுக்கு. அதேமாதிரி சமூக அந்தஸ்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை, பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம். சில பேருக்கு அந்த சினிமா தயாரிப்பாளர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டைம் இது, அற்புதமான டைம். ஏன்னா இந்த சுக்கிர பகவான் தான் வந்து சந்தோஷத்துக்கு அப்படிங்கும்போதே இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தபடியாக அவர் தான் பாக்யாதிபதி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக வரும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். அதாவது பேங்க் கடன் உதவி வரவே இல்லையேப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. எல்லாம் ரெடி, பார்ட்டி ரெடி, எல்லாம் ரெடி, பேங்க் லோன் மட்டும் அப்ரூவல் ஆகிடுச்சுன்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் டக்குன்னு பேங்க் லோன் அப்ரூவல் ஆகிடும். டக்குன்னு ஒரு வீடு வாங்குறதுக்கு மாதிரி உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன், கிரகப்பிரவேசம் டேட்லாம் போட்டுருவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு முன்னேற்றம். சரியா? எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் களத்திராதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய பாதகம் இல்லை. அதேமாதிரி நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. பேசுகிற வார்த்தைகளில் அவங்களோட பர்சனல் மேட்டர்ஸில் தலையிட வேணாம். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த நட்சத்திர சாரம் கொடுத்த சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பஞ்சமஸ்தானத்தில் இருக்க குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி குழந்தைகளுக்காக என்னென்ன வேலைகளை செஞ்சுருக்கீங்க ஆஸ் அதை பண்ணிட்டு இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பகிரோண ரோகாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான ரோஹிணி நட்சத்திர காலில் வரும்போது உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு. அதுமாதிரி தொழில் வியாபாரம் இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு மனசில் போட்டுருவீங்க. ஏன்னா kumbha rasi என்பர்கள் சாதாரணமாகவே எந்த வேலையை எடுத்தீங்கனாலும் சரி, எந்த வேலை அதை வீட்டு வேலையாக இருந்தால் கூட சரி, அதை ஒரு நுணுக்கமாக திட்டம் போட்டு பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அம்சம். அதனாலே நீங்கள் ஒரு ஒரு பொறுப்பை உங்ககிட்ட நம்பி கொடுப்பாங்க. இந்த இவங்ககிட்ட கொடுத்தா போகிறோம், கரெக்டாக செஞ்சிருவாங்க அப்படின்னா. அந்த வகையில் உங்களுக்கு பொறுப்புகள் தேடி வந்தாலும் அதை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. கடன் சுமை குறையும். வருமானம் வந்தாலே கடன் குறையும்ல, ஸோ கடனை குறைச்சிடுவீங்க. இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் மூன்று பத்து கூடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. உடன்பிறப்புகளுக்காக சில வேலைகளை நீங்கள் செய்வீங்க. அதுமாதிரி இவர் தான் ஜீவனாதிபதி செவ்வாய் பகவான். ஸோ ஜீவனத்துக்காக சில வேலைகளை செய்வீங்க. ஜீவன விஷயமாக வெளியூர் அல்லது வெளிநாடு போவீங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு முன்னேற்றமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, நட்சத்திர சாரம் கொடுத்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா களத்திர சாரத்தில் இருக்கார். அதனால தான் க நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க, தொழில் கூட்டாளிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க, பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி கவனமாக இருந்தாலே போதும். மற்றபடி நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஒரு வெற்றியை கொடுக்கும், சுகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அருமையாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏன்னா சுக்கிர பகவானாலே வெள்ளிக்கிழமை தான். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க, துளசி மாலை கொண்டு கொடுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சரியா, காலையில் ஆறுலேருந்து ஏழு அற்புதம். அந்த சுக்கிர ஹோரையில் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அற்புதம். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.